ராணிக்கண்ணு எப்படி ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்ப, இப்போ இப்படி வந்து படுத்து கிடக்குறாளே, பார்க்கவே மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஆப்ரேஷன் வந்துட்டாலே உடம்புல இருக்கிறதெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டு தான் விடுவாங்க. உடம்பே எப்படி வத்தி போய் கிடக்குது, பிள்ளை எப்படி அழகா இருக்கும், இப்போ பாரு முகமெல்லாம் சப்பி போய் கிடக்குது. கடவுளே கடவுளே, என் மக பாவம் எப்படி படுத்து கிடக்குறா பாரு. அவ அப்பாவி. நான் வீட்டில் வச்சிருந்தா இந்நேரம் அந்த மாதிரி ஆப்ரேஷனாக விட்டுருப்பேனா, இந்நேரம் சுகப்பிரசவமாக இருந்திருப்பா. இங்கே பாருங்க, நீங்கள் சும்மா தானே இருக்கிறீங்க, நீங்கள் போய் வீட்டில் போய் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வாங்க. அவளை பால் கொடுக்கணும் குழந்தைக்கு. குழந்தை கொஞ்ச நேரத்தில் அழுக ஆரம்பிச்சிரும். பால் அவளுக்கு சுரக்கணும்னா நல்ல சாப்பாடாக சாப்பிட்ணும். போய் நல்லா புளிக்குழம்பா வச்சு எடுத்துகிட்டு வாங்க. வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கஞ்சத்தனமாலாம் போட்டு எடுத்துகிட்டு வரக்கூடாது. நிறையா வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டு குழம்பு வச்சுட்டு வரணும், புரியுதா? சரிம்மா, இந்த போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன், அது முடிக்க பார்த்துக்கங்க.
ராணி, என் செல்லமே, எப்படிம்மா இருக்கிற? இன்னும் கண்ணு முழிக்கலையா நீ? அப்படியே குழந்தை ஒன்ன மாதிரியே இருக்காம்மா. என் தங்க குட்டி, என் அழகு செல்லம், இன்னும் உனக்கு யாரும் Dress வாங்கி போடலையா? அப்பா உனக்கு போய் Dress வாங்கிட்டு வரேன், என்ன கவலைப்படாம இரு. இனி உன்னையும் அம்மாவையும் நான் பத்திரமா பார்த்துப்பேன். நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது.
என் தங்கம் அவ்வளோ அழகா இருக்கான். நீ வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி, என்னோட தேவதம்மா. மாமா, குழந்த உங்களை மாதிரி தான் இருக்கு, அக்கா மாதிரிலாம் இல்லை மாமா. இவங்க எல்லாருமே உங்களை மாதிரி இருக்குன்னே சொல்லலை, அக்கா மாதிரி இருக்கு அக்கா மாதிரி இருக்குன்னு தான் சொன்னாங்க. நான் ஒருத்தன் தான் உங்களை மாதிரி இருக்குன்னு சொன்னேன். நான் யாருக்கிட்டையும் இப்போ பேச விரும்பலை. என் குழந்தைய ஒழுங்கா என்னை கொஞ்சம் விட்டுட்டு என்னை நிம்மதியாக இருக்க விடுங்க, அதுவே போதும்.
நான் போய் குழந்தைக்கு Dress வாங்கிட்டு வந்துடுறேன். அது முடிக்க ராணி குழந்தைய பத்திரமா பாத்துக்கோங்க. எங்க அம்மா வந்து கேட்டா சொல்லிருங்க. இப்பதான் வந்து குழந்தைய பார்த்துட்டு போனேன்னு சொல்லுங்க. Dress வாங்கிட்டு வரேன்னு சொல்லிருங்க. நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க மாமா, போயிட்டு வாங்க.